அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியின் ஒன்றாம் நாள் வழிபாட்டு முறையையும் அதனுடைய நெய்வேத்திய முறை, அதனுடைய மந்திர முறை, அதனுடைய கதை சுருக்கம் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi, I'm Shalini Mitra. Day one of Navaratri series by Thulirpath channel. So இன்றைக்கி நாம் வழிபடக்கூடிய அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா மா ஷைலபுத்ரி. ஷைலபுத்ரி மாவுடைய பெயர் அர்த்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு சொல்லால் ஆன பெயர் இவங்களோட இது. ஷைலா அப்படின்னா மலை, புத்ரினா மகள். இவங்க பார்வதி தேவியோட முதல் வடிவம். மலை மன்னனான ஹிமவானோட மகளாக இருக்கிறதுனால இவங்கள ஷைலபுத்ரி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கதையோட சுருக்கம் பார்க்கலாம். இவங்க முந்தைய பிறவியில சதி தேவியா பிறந்து சிவபெருமானை இணைஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுடைய தந்தை தக்ஷன் நடத்தின யாகத்துக்கு வராங்க. அந்த யாகத்துல இவங்களுக்கு ஏற்பட்ட அவமரியாதையினால சதிதேவி தன்னை தானே யாக குண்டத்துல தகனம் செய்து கொள்றாங்க. அடுத்த பிறவியில இவங்க மலை மன்னன் ஹிமவானுடைய தாய் மைனாவதியோட மகளா வந்து பிறக்கிறாங்க. அதனால இவங்களை வந்து ஷைலபுத்ரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அதோடு இவங்களுடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி மீது அமர்ந்திருக்கிற ஒரு காட்சி இருக்கும். ஒரு கையில திரிசூலமும் இன்னொரு கையில பொ தாமரை, அதாவது தாமரையை கொண்டு இவங்களுடைய ரூபம் வந்து வழிபடப்படுது. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரகிருதியான மூலாதாரம் சக்கரம் இருக்கு இல்லையா, நமக்கு மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுடைய நிலைப்பாடு அந்த போரில் எப்படி இருக்கு, மகிஷாசுரனை வதம் பண்ணுற அந்த நவராத்திரி ஒன்பது இரவுகளில் முதல் நாளை துவங்கி வைக்கிறாங்க மா சைலபுத்ரி. இவங்களோட நிலைப்பாடு பார்த்திங்கன்னா பூமிக்கு பூமியோடைய சக்தியை வந்து பிரதிபலிக்கிறதாகவும் அதனுடைய உறுதி மற்றும் வலிமை நிறைந்த ஒரு தன்மையை வந்து கொண்டிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லெசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயல் எடுத்தாலும் நம்ம வந்து பூமியோடைய உறுதித்தன்மையை கொண்டு நிலைப்பாடோட வலிமையோட செயல்படணும் அப்படின்றத வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய மனதில் இருக்கிற தீமையை அகற்றுறதுக்கு பூமியோட உறுதியோடு நின்று நற்குணங்களை நம்ம வந்து வெளிக்கொண்டு வந்து எந்த ஒரு செயலையும் உறுதியோடு செஞ்சால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றத வந்து இவங்களுடைய நிலைப்பாடுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதனுடைய விரத முறை பார்த்திங்கன்னா, காலையில் எழுந்து புனித ஸ்நானம் செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கலசம் வைக்கிறவங்க கலசம் வைக்கலாம். கொலு வைக்கிறவங்க இந்த நாளில் கொலுவை ஆரம்பிப்பாங்க கொலு வைக்க. ஸோ வெள்ளை உடை அணிந்து பாலில் நெய்வேத்தியம் பண்ணலாம். பாலால் ஆன பொருட்களை வந்து நெய்வேத்தியமாக வந்து அம்பாளுக்கு படைக்கலாம். அதே மாதிரி வெள்ளை மலரில் வந்து அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறது, அம்பாளுக்கு வந்து சாத்துறது வெள்ளை மலர்களாக இருக்கணும். வெள்ளை மலர்கள் அல்லது சிவப்பு மலர்கள் வந்து இவங்களுக்கு வந்து நம்ம சாத்தலாம். ஸோ அதே மாதிரி பாலால் ஆன நெய்வேத்தியங்கள் இவங்களுக்கு வந்து பால், பால் பாயாசம், வெண்ணெய், பூரணம், ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து பால் சார்ந்த உணவுகள், வெண்பொங்கல், இந்த மாதிரி பாலால் ஆன அத்தனை நெய்வேத்தியங்களும் வந்து அம்பாளுக்கு வந்து படைக்கலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாராயணம் என்ன மாதிரியான ஸ்துதி வந்து பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா ஷைலபுத்ரி ஸ்துதி, துர்கா சப்தசதி, அதுக்கப்புறம் பா இத்தனை பாகங்களை வந்து நம்ம பாராயணம் பண்ணலாம். இதோட வந்து இதோடைய ராகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோடி ராகம். ஸோ கொலு வைக்கிறவா உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கூட சேர்ந்து நீங்கள் வந்து இந்த தோடி ராகத்தில் இருக்க ஷைலபுத்ரி ஸ்துதி, துர்க சப்தசதி பாகங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதோடைய முக்கிய மற்ற முக்கிய குறிப்புகள் பார்த்தீங்கன்னா முளை வைக்கிறவங்க வந்து கீரை நவதானியத்தை வந்து இந்த நாளில் முளை வைக்கலாம். வீட்டில் வந்து கொலு வைப்பது அதான் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி கொலு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறவங்க இன்றைக்கி தான் வந்து கொலு வைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக வளர்ச்சிக்கும் மன அமைதிக்கும் இந்த பிரார்த்தனை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. நம்ம அணியிற வெள்ளை உடை பார்த்தீங்கன்னா தூய்மையும் அமைதியும் ஆன்மீகத்தையும் குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்காக நம்ம பிரத்யேகமாக சொல்லப்படுற மந்திரம் அப்படின்னா ஓம் தேவி ஷைலுபுத்ரியே நமக. அதோட இவங்களுடைய காயத்ரி மந்திரமான ஓம் ஷைலுபுத்ரியை ச வித்மஹே பர்வதராஜசுதே ச தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரத்தையும் நம்ம உச்சரிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய டே ஒன்று மா ஷைலுபுத்ரியோட வழிபாடோட கொலுவோட இல்லங்களுக்கு வரவங்களோட தோடி ராகத்தில் அழகான அற்புதமான ஷைலபுத்ரி ஸ்துதியாக இருக்கட்டும், இல்லை வந்து துர்கா சப்தசதி பாராயணம் பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டுக்கு வர விருந்தினர்களோடு சேர்ந்து அன்னையோட அருள் அத்தனையும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும். நாமளும் அன்னையை போன்ற மன உறுதியோட பூமியோட நிலைப்பாட்டை கொண்டு என்றென்றைக்கும் ஆனந்தத்தோடையும் தைரியத்தோடையும் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு நானும் அன்னை ஷைலுபுத்ரியிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். Thank you for watching. Please subscribe my channel for the more information like this. Thank you all. நம்ம நாளைக்கு டே டூவில் சந்திக்கலாம். Bye bye.